அங்கே பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. வண்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஹாய் my dear மக்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிளேஸ் தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, ஒரு ரொம்பவுமே அழகான பிளேஸ்னு சொல்லலாம். என் பேக்ரவுண்டில் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு இந்த டேம். ஓகேங்களா? இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா Walayar dam. சரிங்களா? பாலக்காடு பைபாஸில் வந்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அந்த செக் போஸ்ட்லேருந்து லெஃப்ட் சைடில் அப்படியே ஊருக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு எப்படியோ ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த Walayar டேமுக்கு வந்துடலாம். இந்த டேமுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படிங்கிறவங்க நம்ம கண்டிப்பாக சொல்கிறேங்க, கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே இந்த டேமுக்கு வந்திருப்பீங்க. அப்படி வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட்ல நான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு சொல்லுங்க. ஓகேங்களா? நானும் தெரிஞ்சுக்கிறேன் நீங்களாம் வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இதுதான் நம்ம Walayar dam. ஓகேங்களா? இந்த Walayar dam வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. வண்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? மீடியம் மக்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டேமுக்கு வரதுக்கு எல்லா பக்கமே வழி இருக்கு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 4-5 வழி இருக்கும் போலங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோ அங்க பாருங்க, அந்த மெயின் என்ட்ரன்ஸ். ஓகேங்களா? அந்த டேம்ல மெயின் என்ட்ரன்ஸ் அங்கதான் இருக்கு. ஆனா நம்மளால வந்து பாத்தீங்கன்னா அங்க போக முடியாது. சரிங்களா? சில வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அந்த வழியில வர்றதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. நம்ம வரதா இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஏரியாக்குள்ள அந்த ஊருக்குள்ள வந்து தான் இந்த டேமுக்கு நம்ம வர மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த டேம் கிட்ட தண்ணி கிட்ட தான் இருக்கும். ஓகேங்களா? தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே பியூரா இருக்கு. நீங்க அந்த பார்த்தாலே தெரியும், இடம்லாம் சூப்பரா இருக்கு. அங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ட்ரெஸ் வேற கொண்டு வரலீங்களா, அதனால இப்போதைக்கு குளிக்க முடியாது. சரிங்களா? டியர் மக்களே, வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். வந்து பார்த்தேமே ரொம்பவுமே அழகா இருக்கு. எனக்கு பார்க்க ரொம்பவே ஆசையா இருக்கு குளிக்கலான்ட்டு. ஆனா இப்போதைக்கு முடியாது. ஏன்னா நான் எந்த ட்ரெஸ் மாத்திரக்கு எந்த ட்ரெஸ்ஸும் கொண்டு வரல. ஆனா பார்க்க நம்மளை அப்படியே அட்ராக்ட் பண்ணுதுங்க, அப்படியே இழுக்குது. என்ன பண்றது, டைவ் அடிக்கலாம் போலதான் இருக்குது. இருந்தாலும் பாத்துக்கலாம். பாருங்களேன், அதிகமா இந்த இடம் ஃபுல்லாமே இந்த சிப்பிங்க ஃபுல்லா. பாவம் இந்த சிப்பிகளுக்கெல்லாம் உயிர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, கண்டிப்பா இந்த சிப்பிகளுக்கெல்லாம் உயிர் இருக்கும். ஆனா இது ஏன் எதுக்காக இந்த மாதிரி இவ்வளவு சிப்பி வந்து வெளியே வந்து இப்படி டேமேஜ் ஆகுறதுன்னு தெரியல. வர அந்த அலை இருக்கு இல்லையா, அந்த டேமோட அலை, அந்த தண்ணியோட அலை வந்து அப்படியே கரை கொண்டு வந்துருதுங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து அப்படியே அந்த வெயில வந்து எல்லாமே செத்து கிடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நினைக்கிறேன். எங்க ஊர் அணைக்கட்டு ரிவர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிப்பியெல்லாம் கொஞ்சம் தான் இருந்தது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குதுங்க. பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. டியர் மக்களே, இந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி பாறைகள் அதிகமாவே இருக்குங்க. சொல்ல போனா இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்துல நின்னுட்டு நீங்க அழகா ஒரு போட்டோ ஷூட் எடுக்கலாம், ரீல்ஸ் பண்ணலாம், வீடியோஸ் எல்லாம் அழகா வச்சு சின்ன கிளிப்பெல்லாம் எடுத்துட்டு போகலாம். பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அங்கெல்லாம் பாருங்களேன் செமையா இருக்குது. இந்த பேக்ரவுண்ட்ல அழகாவே நீங்க அழகா போட்டோ கிளிப்ஸ், டான்ஸ் ரீல்ஸ் எல்லாமே பண்ணலாம். அது போக இந்த லெஃப்ட் சைடு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடங்கள்ல நீங்க அழகாவே போட்டோ ஷூட் எடுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே போட்டோ ஷூட் எடுக்கலாம், ரீல்ஸ் எடுக்கலாம், எல்லாமே சூப்பரான ஒரு பிளேஸ்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து இப்போ சம்மர் முடிய போதுங்க. ஆமாங்க, மே முடிஞ்சு இப்போ ஜூன் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆகிற டைமு.
ஆல்ரெடி சில்ட்ரன்ஸ் குட்டீஸ் எல்லாம் இங்க வந்திருப்பாங்க நினைக்கிறேன். ஃபேமிலி ஃபேமிலியாவே வராங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த டேமுக்கு ஃபேமிலி அதிகமாகவே வராங்க. அது போக பாய்ஸ் ஓகேங்களா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வராங்க. இதுலயும் பார்த்தீங்கன்னா கோச்சுக்காதீங்க சரிங்களா, கப்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்க நிறைய கப்பிள்ஸ் வராங்க. இந்த கப்பிள்ஸ் வரதுனால நம்மளுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அழகான பிளேஸ் எல்லாம் புடிச்சு புடிச்சு உட்காந்துக்கிறாங்க. நம்மளால அங்கே போய் வீடியோ வந்து மேக் பண்ண முடிய மாட்டேங்குது, சில இடங்களை காட்ட முடிய மாட்டேங்குது. ஸோ அதனாலதான் நாங்கள் அந்த லெஃப்ட் சைட்லேருந்து அப்படியே ரைட் சைடுக்கு அப்படியே வந்துட்டோம். சரி ஓகே, முடிஞ்ச வரைக்கும் அங்கே போகலாம். அங்கே ரெண்டு கப்பிள்ஸ் உட்காந்துருக்காங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன் ஓகேங்களா. சரி வாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணி வாங்க. டியர் மக்களே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த டேம் எனக்கு பின்னாடி பேக் சைடு பாருங்களேன், அந்த டேம் தெரியுதா? ப்ரோ அந்த டேமுக்கு நம்மளால போக முடியுமா? அங்க வாய்ப்பு இல்லையா? ஓகே, ஏன்னா அந்த டேமுக்கு வந்து அந்த லைனுக்கு நம்ம போக முடியாது. ஏன்னா அங்க வந்து நான் அங்க சொன்னதான் கட்டட வேலை ஏதோ நடந்துட்டு இருக்குது ஓகேங்களா. அது ஃபினிஷிங் ஆனதுக்கு அப்புறம் நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போய்க்கலாம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த டேம்ல அந்த லாஸ்ட்டுக்கு போக முடியுமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்களாம் வந்தீங்கன்னா இங்கெல்லாம் ப்ளே பண்ணலாம் அழகா. ஒரு ஃபேமிலியா வந்தீங்கன்னா, இல்லாட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட வந்தீங்கன்னா, இல்ல கப்பலா வந்தாலும் கூட இந்த இடத்த வந்து அழகா என்ஜாய் பண்ணி இந்த இயற்கையை வந்து ரசிக்கலாம். எங்க பேக் சைடு தாங்க அந்த இயற்கை இருக்கு. ஆனா அங்க சன் ரொம்ப டூ மச்சா இருக்கு. நம்ம கேமரா திருப்பினாலே நீங்க திருப்பி பாருங்களேன், அங்க அப்படியே சன்லைட் அடிக்கும். அங்கெல்லாம் காட்டுங்க, அந்த இடத்தெல்லாம் காட்டுங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. பேக்ரவுண்ட் எல்லாம் சூப்பராகவே இருக்கு. ஆனா என்ன சன்லைட் ரொம்பவே டூ மச்சா இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த Walayar dam ஓகேங்களா, அந்த Walayar டேமுக்கு வந்தீங்கன்னா இந்த டேம்ல ஹைலைட் என்ன தெரியுங்களா? அந்த மேல இருக்கு பாத்தீங்களா, அந்த மேல அந்த டேமுக்கு மேல இருந்து அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா பார்க் மாதிரி எல்லாம் இருக்கு ஓகேங்களா. அழகா அந்த எப்படி சொல்றது, ஆலியார் டேம் போயிருக்கீங்களா? ஆலியார் டேம் மாதிரியே தான் அந்த இடமும். பின்னாடி பேக் சைடு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பார்க் இருக்கு. ஆனா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல அங்க ஒரு வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு அங்க வந்து not entry சரிங்களா. ஆனா சீசன் டைம்ல ஓப்பன் பண்றதா சொல்லியிருக்காங்க. நான் சீசன் டைம் வந்தது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த டேமுக்கு நம்ம வர்றது. ஓகே, நீங்களும் இந்த டேமுக்கு வந்து அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லிருங்க. My dear மக்களே, இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் ப்ளே பண்றதுக்கு ரொம்பவுமே அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், இங்க இருந்தா ஸ்விம் பண்ணலாம் போல, அழகா இருக்கு. ப்ளே பண்றதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஃபேமிலியா வந்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் ஜாக்கிரதையா வாங்க ஓகேங்களா. ஒரு சேஃப்டியா இருக்கணும். பேரண்ட்ஸ் எல்லாம் தனியா விட்டுறாதீங்க. இந்த இடங்கள்ல இருக்கும்போது அவங்க கூட நீங்க இருங்க ஓகேங்களா. கூப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த டேமுக்கு வந்தீங்கன்னா. டியர் மக்களே, இந்த இடத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம விநாயகர் சதுர்த்தி வரும்போது பாத்தீங்கன்னா இங்க 150ல இருந்து 200 விநாயகர் சிலைகளை வந்து பாத்தீங்கன்னா இங்க கரைப்பாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி எப்போ இந்த இடத்துக்கு வருவோம், ரொம்பவுமே பிரம்மாண்டமா இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 மக்கள் வந்தாங்க கூட இந்த இடம் அவ்வளோ 1000 பேரா கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் நிக்கலாம் போல, அவ்வளவுக்குள்ள அழகான பிளேஸ்ன்னு சொல்லலாம். டேம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நான் அப்ப சொன்னதுதான் வேலைகள் நடக்குது, அதனால நம்மளால அங்க மேல போக முடியல. இன்னொன்னு சொல்லிடுறேங்க, இந்த டேம்ல போட்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஓகேங்களா. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா போட்ல வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சில பிரைஸ் பண்ணோம் அப்படின்னா, ஒரு அமௌண்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த டேம்ல அப்படியே ஒரு ரவுண்டிங் எல்லாம் சுத்தி கூட்டு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சில அமௌண்ட் நம்ம பே பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த போட்டிங் எல்லாம் அப்படியே வந்து இந்த டேம் அழகா சுத்தி பார்க்கலாம் ஓகேங்களா. இன்னொன்னு உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேங்க, நம்ம இப்போ ஆக்சுவலா எங்க நின்று இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பிளேஸ்ல நின்று இருக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல இந்த டேம்ல தண்ணி திறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாயிடுச்சுன்னா ஃபுல்லா அந்த லெவல் ஃபுல்லாவே கவர் ஆயிருமாமா. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாவே கவர் ஆயிருமா. இந்த இடத்துல நிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது.
அந்த லெவலுக்கு இந்த டேம் வந்து ரொம்பவுமே ஒரு பெரிய டேம்னு சொல்லலாம். அப்படி பாத்தீங்களா வலிக்கல விடுது. இன்னொன்னு சொல்ல போனா இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, கால் ஸ்டெப் வைக்கும்போது பார்த்து வைங்க. எனக்கு அந்த நம்ம எங்க ஊர் அணையில எனக்கு வலி குடிச்சு பாத்தீங்களா, அதே மாதிரி இங்க வலி குடுது. ஏன்னா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த ஷூவோட கீழே வந்து கிரிப்பெல்லாம் கிடையாது, ஓகேங்களா? அதனால வலிக்கு விடுது. சேஃப்டியா வாங்க, பேரண்ட்ஸ் கூட வர குட்டீஸ்கெல்லாம் சேஃப்டியா வந்து சேஃப்டியா இங்க என்ஜாய் பண்ணலாம். ஆனா ஸ்விம் பண்றாங்க, அதுதான் எனக்கு எப்படியே தெரியல. ஆழம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. நம்ம யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? அந்த பார்க் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நம்ம ஒரு நாள் அங்க வருவோம், சரிங்களா? டியர் மக்களே, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இங்க பாருங்களேன், இங்க இருந்து அந்த வியூ எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? அங்க ஒரு பாருங்க, அங்க மலையெல்லாம் இருக்கா, அந்த சன்லைட் பாருங்க, ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சன்லைட்ல அழகா ரசிக்கலாம். யாரெல்லாம் இயற்கை பிரியர்கள் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நம்ம கமெண்ட்ல சொல்லிருங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா சன்னுக்கு ஆப்போசிட்டா நின்று இருக்கேன். அதனால பாத்தீங்கன்னா ரொம்பவுமே நான் பிளாக் அடிப்பேன், பிளாக்கா தான் இருக்கும், ஓகேங்களா? இப்ப பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கலாம் சன், அப்படியே சூப்பரா இருக்கு, பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி இயற்கையை ரசிக்கிற நபரா நீங்க இருந்தீங்கன்னா நீங்களும் என்னோட எப்படி சொல்றது, என்னோட ஜிகிரி தோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கும் நேச்சுரல்னா ரொம்பவுமே பிடிக்கும். அதனால தான் நான் இந்த டேமுக்கு வந்திருக்கேன், சரிங்களா? ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த விட்டு அப்படி கிளம்பலாங்க, சரிங்களா? ரொம்பவுமே அழகா இருக்கு. இந்த இடத்த விட்டு பிரியறதுக்கு மனசு இல்ல. இருந்தாலும் இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்புறதுக்கு ரொம்பவுமே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இங்கிருந்து போறதுக்குள்ள எப்படியுமே ஒரு 6 o'clock ஆயிடும்னு நினைக்கிறேன். சன் வந்து பாத்தீங்கன்னா அப்படி கீழே இறங்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த பிளேஸ்ல ஒரு சின்னதா ஒரு டான்ஸ் ஆடி நம்ம ஷார்ட்ஸுக்கும் நம்மளோட ரீல்ஸ், ஓகேங்களா? ரீல்ஸோட ஐடி சொல்லிடுறேன், 7 up Mickey. அதுல போனீங்கன்னா நம்ம ரீல்ஸ்ல என்னோட சின்ன சின்ன டான்ஸோட மூவ்மெண்ட்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி ஷார்ட்ஸ்லயும் நான் அந்த டான்ஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் மக்களே என்னோட அந்த டான்ஸுக்கும் நம்மளோட வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் என்ன கேட்க போறேன், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம என்னையா சொல்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களை சந்திக்கும் வரை நான் மிக்கி, பை, டேக் கேர்.
Cappuccino, coffee, Sophia. நான் ரெடி தான் வரவா அண்ணன் நான் இறங்கி.